Hi friends, welcome to Sharon vlog. இன்றைக்கி நம்ம Sharon vlogல பாரம்பரியமான கேப்பைக்கூழ் எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இந்த வெயில் காலத்தில் டெய்லி நம்ம சாப்பிட்றது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இதில் நிறைய அயன் சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி நம்ம உடம்பை குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு இது ரொம்பவே பயன்படுதுங்க. இந்த ரெசிப்பியை நம்ம முன்னோர்கள் பாரம்பரியமாக சாப்பிட்டு வந்தாங்க. இந்த காலத்தில் நாம் இதை மறந்துட்டு வரோம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இந்த கப்பால் ஒரு கப்பளவு ராகி மாவு எடுத்திருக்கேங்க. இது வீட்டில் பொடிச்செடுத்த ராகி மாவு தாங்க. கூடவே இந்த கப்பால் ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கை வச்சும் கரைச்சிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு விஸ்கால நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது மாவை நல்லா கரைச்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதி வந்ததும் நாம் கரைச்சி வச்சிருக்கிற ராகி மாவை ஒரு தடவை கூட கலந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். மாவை சேர்க்கும்போதே கிளறி விட்டுட்டே இருங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கும். வேக வைக்க வேக வைக்க இது நமக்கு நல்லா கெட்டியாகும். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் மாவு வேகணும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ நமக்கு மாவு கொஞ்சம் கெட்டியாகி ஒரு அல்வா பதத்துக்கு நமக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா பபிள்ஸ் வந்துட்டே தான் இருக்கும். ஆனாலும் நம்ம கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. மாவு நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியானதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விடலாம். இப்போ நமக்கு மாவு நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்தோம். அதே கப்பால் ஒரு கப் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம கையாலேயும் கலந்து விடலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு விஸ்கால நல்லா கலந்து விடுங்க.
உங்களுக்கு தயிர் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. கலந்துட்டு நம்ம தயிர் சேர்த்ததால் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ, குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளவு தண்ணி வேணுமோ சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா நான் ஒரு பச்சை மிளகாயும் ஒரு துண்டு சின்ன இஞ்சியையும் உரலில் போட்டு நல்லா நசுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே 4-5 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக நறுக்கின கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விடலாம். இந்த நேரத்தில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. இப்போ நம்முடைய ragi koozh ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடிக்கிற இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். இதை காலையில் வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. ragi koozh செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.